ஹாய் மக்களே, கோயிலுக்கு போகலாங்களா திருக்கல்யாணம் பார்க்க? அப்படி நான் வந்து போன இடம் தான் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் இருக்க கம்பத்தாண்டவர் கோயிலுங்க. அங்கே பார்த்திங்கன்னா வந்துட்டு சஷ்டி விரதம் பிடிச்சவங்கலேருந்து மக்கள்லேருந்து எல்லாருமே வந்து இருந்தாங்க. ஆனால் கோயில் வந்து கூட்டம் அதிகங்க இந்த வருஷம். திருக்கல்யாணம் வந்து நான் போகிறதுக்கு முன்னாடியே வந்து முடிஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து விரதம் இருந்தவங்கலேருந்து மற்றவங்க வந்து எல்லாருமே பார்த்திங்கன்னா வந்துட்டு சாமிக்கிட்டே நின்று சாமி கும்பிட்டு திருநீர் வாங்கிட்டு மஞ்சள் கயிறு குங்குமம்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு அங்கேயே நின்று கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் எல்லோரும் வந்து சாப்பிட போனாங்க. சில பேர் சாப்பிட்டு வந்து வந்தாங்க. நாங்கள் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு மஞ்சள் கயிறு வாங்கி அங்கேயே வந்து நான் கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட்றதுக்காக நான் போனேன். இந்த வருஷம் இந்த என்னால் வந்து சஷ்டி விரதம் பிடிக்க முடியல. அடுத்த வருஷம் முருகனோட துணையால் என்னோடய உடம்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு வந்து சஷ்டி விரதம் வந்து பிடிப்பேங்க நான். இப்போ பாருங்கள், எங்கள் ஊரில் முருகனோட அலங்காரம் இப்படி தான் இருந்ததுங்க. நீங்கள் போன இடத்துல எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பார், சாப்பாடு, அப்பளம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் கேரட் பீன்ஸ் போட்டு பொரியல், அப்புறம் வந்து ஒரு குட்டி போண்டா, ரசம், தயிர், இது எல்லாமே நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். தம்பியெல்லாம் இல்லையா, சரி அவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டோம். ரெண்டு தட்டு வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். திருநீரெல்லாம் வச்சு விட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விரதம் இருக்க முடியலனாலும் வந்து மிக சிறப்பாக வந்து சாமி கும்பிட்டோம். திருக்கல்யாணம் வந்து பார்க்க முடியல, நான் போகிறதுக்குள்ளே வந்து முடிஞ்சிருச்சுங்களா. வே வேலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் கைகள் மூஞ்செல்லாம் கழுவிட்டு கோயிலுக்கு போனேன். அப்புறம் வந்து திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் தீபாராதனை வந்து காமிச்சாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து திருப்தியாக சாமி கும்பிட்டு அப்புறம் சாப்பாடு வாங்கிட்டு வந்து இப்போ சாப்பிட போகிறோம். நீங்களாம் வந்து திருக்கல்யாணம் பார்த்தீங்களா, சாமி கும்பிட்டீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.